ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆடியஸ் ராஜதுரை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், வராண்டா, வெஸ்டர்ன் கிளாசட், இந்தியன் கிளாசட்னு இப்படி எக்கச்சக்கமான ஃபெசிலிட்டியோட உள்ள வீடு ரெண்டல் ஹவுஸை தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட மாதம் ரெண்ட் எவ்வளோ, அட்வான்ஸ் எவ்வளோ, வீடு எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படிங்கிறத வீடியோ எண்டில் சொல்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம சேஃப்டி கேட்டுக்கு அடுத்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வராண்டாவில் தான் இருக்கோம். இந்த வராண்டாவோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் இந்த வராண்டா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வாலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லோ கலர் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னொரு சைடு வாலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிரே கலரில் உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல் உங்களுக்கு சூப்பராகவே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா ஸ்பாட் லைட்டு நாலு இடத்துல உங்களுக்கு ஸ்பாட் லைட் வச்சு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லிவிங் ஹால் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு டீ குட் மெயின் டோர் கொடுத்துருக்கோம். கார்விங் டிசைனில் உங்களுக்கு பூ டிசைனில் உங்களுக்கு டீ குட் மெயின் டோர் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம என்ட்ரா இருக்கிறது நம்ம வீட்டோட லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு லார்ஜஸ்டான living hall. Living hall one side வாலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐவரி கலரில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னொரு வாலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டார்க் எல்லோ கலரில் உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்க்கவே எவ்வளோ நீட்டாக அட்டகாசமாக இருக்குன்னு பாருங்கள். இதில் உங்களுக்கு ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் விண்டோஸ் கொடுத்துருக்கோம் வென்டிலேஷன் பர்பஸ்க்காக. உங்களுக்கு ஏசி ப்ரொவிஷனும் இங்கேயே வச்சுக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ட்ரா போகிறது இந்த வீட்டோட முக்கியமான பகுதி கிச்சன். இந்த கிச்சனோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் இந்த கிச்சன் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கிச்சனில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கவுண்டர் டாப்லாம் கிரைனைட்லேயே கொடுத்துருக்கோம். சிங்க்கும் உங்களுக்கு கிரைனைட்லேயே கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பீடிங் வச்சு கொடுத்துருக்கோம் இந்த கவுண்டர் டாப்லேயே உங்களுக்கு. இந்த பீடிங் எதுக்காகனா உங்களுக்கு சாப்பாடு தண்ணி அந்த மாதிரிலாம் தரையில் வேஸ்ட் பண்ணாமல் கீழே சிந்தாமல் இருக்கதான் இந்த பீடிங் கொடுத்துருக்கோம். இது டைரெக்டாக அப்படியே சிங்க்கில் வந்து சேர்ந்துடும் உங்களுக்கு. செவன் ஃபீட் ஹைட் வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் பதிச்சிருக்கோம். எக்ஸாஸ்ட் ஃபேனும் வச்சு கொடுத்துருக்கோம். கிச்சன்லேயே பார்த்துக்கிட்டா உங்களுக்கு லாஃப்ட்டு கொடுத்துருக்கோம் எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜுக்காக. அதேமாரி உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்காக கடப்பாக்கல்லே உங்களுக்கு ஸ்லாபும் உங்களுக்கு நீட்டாகவே கொடுத்துட்டோம். அதே போல் உங்களுக்கு கிச்சனில் மிக்சி கிரைண்டருக்கான சுவிட்ச் போர்டும் இங்கேயே உங்களுக்கு கொடுத்துட்டோம். அடுத்து நம்ம ஃப்ரிட்ஜு வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன் வந்து கிச்சனுக்கு ரைட் சைட்லேயே உங்களுக்கு இருக்குது.
ஸோ இதுலேயும் உங்களுக்கு சுவிட்ச் போர்டு கொடுத்துருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோம்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா ரேட்டோட கொடுக்குறோங்க. ரிஜிஸ்ட்ரேஷனும் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. இந்த சைட் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டுமனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்கள் பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பார்த்துட்டோம், கிச்சன் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட one of the master bedroom தான் பார்க்க போகிறோம். வாங்க மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ளே போகலாம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டோர் பார்த்தீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி ஃப்ளஷ் டோர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வாலில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பீகாக் டெக்கரேஷன் வால் கொடுத்துருக்கோம். பார்க்கவே எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் வென்டிலேஷனுக்காக விண்டோஸ் கொடுத்துருக்கோம். லாஃப்ட்டும் உங்களுக்கு ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் உங்களுக்கு ஸ்லாபும் உங்களுக்கு கடப்பாக்கல்லே கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட ஒன் ஆஃப் the toilet தான் பார்க்க போகிறோம். வெஸ்டர்ன் கிளாசெட்டு. இந்த வெஸ்டர்ன் கிளாசெட்டோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் இந்த வெஸ்டர்ன் கிளாசெட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு செவன் ஃபீட் ஹைட் வரைக்குமே உங்களுக்கு வந்து வால் டைல் பதிச்சிருக்கோம். இதில் உங்களுக்கு டூ பை டூவில் உங்களுக்கு விண்டோஸும் கொடுத்துருக்கோம். இந்த அட்டாச் டாய்லெட்டில் உங்களுக்கு ஹேண்ட் ஷவர் கொடுத்துருக்கோம். அது போக இல்லாமல் உங்களுக்கு ஷவரும் கொடுத்துருக்கோம். சோஃபா ஹோல்டர் எல்லாமே இந்த அட்டாச் டாய்லெட்டில் உங்களுக்கு இருக்குது. டோருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிவிஸ்லேயே உங்களுக்கு கொடுத்துட்டோம் அட்டாச் டாய்லெட்டோட டோரும் உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு வந்து டோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் குவாலிட்டி ஃப்ளஷ் டோர் தான் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா வால் டெக்ஸ்சரிங் கொடுத்துருக்கோம். அதிலே உங்களுக்கு வந்து பட்டர்ஃப்ளை டெக்கரேஷனோட உங்களுக்கு இந்த வால் டெக்ஸ்சரிங் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ நாலுக்கு நாலுங்கிற சைஸில் உங்களுக்கு விண்டோஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் இந்த பெட்ரூமில். இந்த செகண்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா நாலுக்கு நாலுங்கிற சைஸில் விண்டோஸ் ரெண்டு இடத்துல கொடுத்துருக்கோம் வென்டிலேஷனுக்காக. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது லாஃப்ட்டுக்கு அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல்லே உங்களுக்கு வந்து ஸ்லாப் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு பூஜை செல்ஃபும் வச்சு கொடுத்துருக்கோம் ஈ ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி.
ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு இந்த பூஜை கபோர்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட காமன் டாய்லெட் தான் பார்க்க போகிறோம். காமன் டாய்லெட்டோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் இந்த காமன் டாய்லெட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு டோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிவிசி டோர் தான் கொடுத்துருக்கோம். Indian closet two by டூவில் உங்களுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். ஷவரு, கெய்சர், அப்புறம் உங்களுக்கு வாஷ் பேஷனோட இந்த இந்தியன் கிளாசெட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வால் டைல் பார்த்தீங்கன்னா செவன் ஃபீட் ஹைட் வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் பதிச்சிருக்கோம். இந்த இந்தியன் கிளாசெட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுக்கு நாலு அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட ஸ்டடி ரூமை தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி ரூமில் உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு ப்ளஸ் டோர் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டடி ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டுக்கு எட்டு அப்படிங்கிற சைஸில் ஸ்டடி ரூம் கொடுத்துருக்கோம். ஆறுக்கு நாலுங்கிற சைஸில் விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே போல் உங்களுக்கு வந்து வால் டெக்கரேஷன்லாம் கொடுத்து அதில் ரோஸ் கலர் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கு. பார்க்கவே நீட்டாக அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஸ்டோரேஜுக்காக கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கோம். அதே போல் உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக கடப்பாக்கல்ல உங்களுக்கு ஸ்லாபும் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டடி ரூமில் ஸ்டடி ரூமை ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்ட்டு. இந்த அழகான டூ BHK வீடு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம Trichy vasancity தான் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டோட ரெண்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாதம் ரெண்ட்டு பன்னெண்டாயிரம் ரூபா. அட்வான்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு லட்சம் ரூபா. இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடு வீட்டுமனை சந்தை யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஆர்டிஎஸ் ராஜதுரை.